அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு. சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம். மனமதின் கரியது அது நிழலும் பட வேண்டாம். சிறு வார்த்தையிலும் அது வந்துவிடும், சிறு பார்வையிலும் அது நிகழ்ந்துவிடும். என் வாழ்வின் பாவங்கள் ஆகியன வாழ்ந்திடவே நன்மைகள் செய்திடு. ஓஹோ, சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம். மனமதின் கரியது அது நிழலும் பட வேண்டாம். சிறு வார்த்தையிலும் பொய் சொல்லல் பாவம்தான். சில நேரம் மனதிற்குள் திட்டுவதும் பாவம்தான். சில- சின்- சிறு வார்த்தையிலும் விளையாட்டில் சில உயிரை கொல்லுவதும் பாவமடா. வல்ல இணுவின்றி வாழுவதும் பாவமடா. பாவங்கள் செய்யாமல் பூ உலகில் வாழ்ந்திடுவோம். நன்மைகள் பல செய்து சுவனத்தை அடைஞ்சிடுவோம். சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம். மனமதின் கரியது அது நிழலும் பட வேண்டாம். ஐநேரம் தொழுகை அது தவறுவதும் பாவம்தான். அழகான நோம்புதவை வித்தாலும் பாவம்தான். ஏழைக்கு கொடுக்காமல் சேர்ப்பதும் பாவமடா. வட்டியின் வசமது பட்டாலும் பாவமடா. பாவத்தின் தண்டனையே நரகத்தில் தண்டனையே அது பெரும் பயங்கரமே. தௌபாக்கள் செய்தீனா நலவோடு வாழ்ந்திடுவேன். சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம். மனமதின் கரியது அது நிழலும் பட வேண்டாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.